மூர்த்தி வழங்கும் சைக்கிள் பா.
சைக்கிள். இந்த மாட்டுக்கு சைக்கிள் தான். இந்த மாட்டுக்கு சைக்கிள். கேடிஆர் அண்ணன் வழங்கும், அண்ணே கேடிஆர் அண்ணன் வழங்கும் சைக்கிள்.
மாண்புமிகு
இந்த மாடை புடிச்சப்பார். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி சாமினே, ஒரு ஆள் புடிங்க, ஒரு ஆள் புடி. நெய்க்காரப்பட்டி பள்ளி மாடு சைக்கிள். இந்த மாட்டுக்கு சைக்கிள். நல்ல மாடு, அருமையான மாடு. புடிச்சுப்பாரு, புடிச்சுப்பார். ஒரு ஆள் புடி. எப்பா பிடிக்கலையா? புடிச்சுப்பாரு. ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. சைக்கிள் டோக்கன் வாங்கினேன், மாட்டுக்காரனே சைக்கிள் டோக்கன் வாங்கினேன். சூப்பர் மண்ணு.
இந்த பேஜுக்கு ரெண்டு மாடு. இந்த பேஜுக்கு ரெண்டு மாடு.
GM Velu Prakash, Maaveeran, SK Sathish cycle அண்ணன் கேட்டேன், சைக்கிள் கொடுத்துட்டேன். இந்த மாடுகளுக்கு இந்த உனக்கு கேட்டேன், நீ சைக்கிள் தராதியா? வாயா சைக்கிள் வைக்கியா போயா. GM Velu Prakash, Maaveeran, SK Sathish மாடு மிக்சி. இந்த மாட்டுக்கு மிக்சி.
இந்த பேஜுக்கு ரெண்டு மாடு.
சரிங்க சார். இந்த மாடுக்கு மிக்சி இல்லையா? வேற என்ன பெருசு? டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் வர்ற மாட்டுக்கு. அண்ணே அண்ணே பள்ளிக்காரனே, நெய்க்காரப்பட்டனே, கவரை போன்னு சைக்கிள் வாங்கினே, ஏத்தி ஜம்முன்னு போனேன். உனக்கு அப்படி கேட்டேன், சைக்கிள் தூக்கி அப்படியே பறக்க விட்டாரு. போனேன் வாங்கினேன்.
அண்ணா கைதை போட்டு கூட்டி போங்கண்ணே.
தயவு செய்து மாட்டுக்கு கவரை போடனே, கோச்சுக்கிறானே. அப்பா இன்னும் ரெண்டு மாடு தான் இந்த பேசிக்கிறீங்க, கவரை போடுங்க. டேய் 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 வாடா வாடா. ஏய் என்னடா அது? ஐயப்பா சூப்பர்யா, சூப்பர் மாரியா. ஏய் மாட்டுக்கார அருமையான வளர்ப்பியா, சூப்பர் தம்பி, வாழ்த்துக்களையா. பழனி நெய்க்காரம்பட்டி. ஏய் அருமையான மாடு. அண்ணே கவரை போடனே வானே. நில்றா நில்றா தம்பி.
கயித்தை போட்டு இழுத்துட்டு போங்கப்பா அந்த மாடை.
இந்த மேடம் இருங்க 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 மாட்டுக்கு. ஏய் ஆத்து எம்மா. சரி கவரை போடுங்க. அடுத்த மாடு வந்தா போயிடும்.
மதனே, அந்த போலீஸ் வண்டி வந்து அந்த மாட்டை விளக்க சொல்லு.
அண்ணா ஜெயமணி,
இந்த மாடு ஒரு மாடு.
ஆக்ஷன் விளையாட்டு காமிக்கிறாங்க.
ஏய் கவரை போடுங்க. என்னையா இப்படி பண்றீங்க?
என்ன மாடு போறது இல்லையா? எவ்வளவு மாடு அவுக்கிறது கெடுது.
ஏய் டோக்கன் ஒரு அடுத்த மாடு டோக்கன் ஒரு இந்த வருது வருது வருதுனே வருதுனே வருதுனே.
போலீஸ் வண்டியை வர சொல்லு, வந்து மாட்டை
தலைவர் வர சொல்லிட்டாங்க, உடனே வண்டி வருது. வாங்க வாங்க உள்ள வாங்க. ஏய் அடுத்த மாடு டோக்கன் டோக்கன். அண்ணே யாருண்ணே?
அண்ணா ஜெயமணி, அண்ணா ஜெயமணி,
யாரு? பழனி நெய்க்காரப்பட்டி மாடியா? இந்த மாட்டுக்கு தம்பி மிக்சி. இந்த மாட்டுக்கு மிக்சி மிக்சி. ஏய் சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அப்படியே மாடு கிளம்பட்டோம். ஆஹா ஏ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்க பழனி மாடுக்கு.
இந்த பேட்சுக்கு கடைசி 2 மாடுகள்.
எப்பா பிரவீன் பழனி மாடுக்கு
கடைசி மாடு இந்த பேஜுக்கு கடைசி மாடு.
அதிகாரி வேலை சார்பாக வந்த மாடு பிளாக் பாண்டா பயலுக தெற்கு போட்டி ஆனந்த அன்பு மல்லிகைப்பூ மர வருது.
இந்த பேஜு கடைசி மாடு.
கடைசி மாடு. இந்த மாடுக்கு தம்பி மிக்சி. ஏய் மிக்சி தானே? மிக்சி இருக்குல்ல? மிக்சி. இந்த மாட்டுக்கு மிக்சி.
SSF chairman அண்ணன் சத்தியவேலு வழங்கும் மிக்சிப்பா.
மிக்சி இல்லையா?
SSLF German Sathyavel mixie.
என்ன ஏ மிக்சி இல்லையாப்பா? Dining Table, dining table mixie இல்லையாங்க?
Dining table.
இருக்கா? ஏ மிக்சி இருக்காப்பா, மிக்சிப்பா இந்த மாட்டுக்கு மிக்சி. ஏ அண்ணே டோக்கன் அங்க இருக்கு, அங்க மிக்சி இருக்கு, இங்க விட்டுருங்க, அங்க இருக்கு மிக்சி. வர்ற மாட்டுக்கு மர மாடு. அண்ணே சாமி அண்ணே மிக்சி இருக்கானே? இருக்கா? Okay okay. Mixie வர்ற மாட்டுக்கு மிக்சி. அண்ணே கௌரப்பட தம்பி, அண்ணே தொந்தரவு பண்ணாத, கண்டுக்கிட்ட போட்டு அப்படி அமுக்குற.
அண்ணா டோர் லாக் பண்ணிருங்க.
ஒரு ஆள் இப்படி, ஒரு ஆளு தான், ஒரு ஆளு தான்.
டோர் லாக் பண்ணிருங்க.
தம்பி விட்றா, தம்பி விட்றா, மாடு புடி மாடுறா, விட்றா, பாவம்டா.
அண்ணா டோர் லாக் பண்ணிருங்க.
பேஜு அப்படியே திறக்காத, பேஜ மாத்து, பேஜ மாத்து, பேஜ மாத்துங்கள். அடுத்த பேஜ் ரெடியா இருக்காங்க. நன்றி நன்றி நன்றி.
டாடா ஏஸ் அப்படியே உள்ள வாங்க.
அப்படியே போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
அண்ணா டோர் லாக் பண்ணிங்க. அப்படியே தம்பி வெளில போயிருங்க தம்பி. மாடு பிடிச்ச வீரர்கள் அனைவருக்கும் நன்றி.
நன்றி நன்றிப்பா.
சிவகங்கை மாவட்டம் ஜல்லிக்கட்டு பரிசான மனமார்ந்த நன்றி.
ரைட்டு,
எல்லாருமே அப்படியே வெளில போயிருங்க. அடுத்த பேச்சு தயாராகி இருக்காங்க, உள்ள வந்துருவாங்க. இந்த மாட்டை நீங்க கூட்டிட்டு போங்க மாட்டுக்காரங்க.
மாடுகார கொண்டு போங்க தயவு.
சார் டாடா ஏசிட்டு அந்த மாட்டை வரட்டுங்க சார். அப்படியே ரவுண்ட் போட்டுருங்க. இந்த மாட்டை வரட்டுங்க, அப்படியே ரவுண்ட் பண்ணுங்க.
பறக்கும்படி மாடு அப்படிங்க. என்னண்ணே
எப்பா டாடா ஏசில வச்சு அப்படியே மாட்டை வெளியேற்றுங்க.
பேசுங்க. என்ன எனக்கு டைனிங் டேபிள் வேணுமா?
டைம்ல பேச வெளியேற்றுங்க. டாடா ஏசில மாடை வெளியேற்றுங்க. பேஜ் வெளியில போங்க. தயவுசெய்து இந்த பேஜ் வீரர் வெளியில போங்க. இந்த அடுத்த பேஜ் ஆள் வரலாம்.
செல்லியம்பட்டி சின்ன எனக்கு டைனிங் டேபிள் வேணுமா?
தயவுசெய்து.
அடுத்த பேச்சு உள்ள வாங்க அண்ணே. அடுத்த பேச்சு கொஞ்சம் வேகமா வருங்க, மாடு நிறைய இருக்கு. அண்ணே வந்து சொல்றாப்புல மாடு நிறைய இருக்கு. அடுத்த பேச்சு வேகமா வருங்க தம்பி கோடி, தம்பி மட்டப்பாறை கோடி, வேகமா. அடுத்த பேச்சு வேகமா மாடு வருங்க. பரிசு அண்ணே, அண்ணே பேசி எங்க அண்ணே அங்க அதே இதே ஏறி அண்ணே என்னென்ன பரிசு இருக்குன்னு சொல்லிருங்க. இங்க இருந்து சொன்னீங்கன்னா ஏய் ஏ யாருப்பா சைக்கிள் எடுக்கிறது? ஏ தம்பி யார் அவர் சைக்கிள்?
இப்ப அந்த கைத்தை டாடா ஏஸ்ல கொடுத்து அப்படியே மெதுவா இழுத்துட்டு போங்க.
அண்ணே
மாட்டின் உரிமையாளர்கள் அந்த கைத்தை அப்படியே டாடா ஏஸ்ல கொடுங்க.
மேல மேல கூடி யாருக்கும் பரிசு கொடுக்காதீங்க.
Hot box, dining table, fan இங்கே இருக்கு. தமிழ் குக்கர் இருக்கு.
அல்ல, வரலாற்று சிறப்பு,
ரைட்டு. இங்க தம்பி, இங்க கொடுப்போம். இதை காலி பண்ணிட்டு இங்க கொடுப்போம். டைனிங் டேபிள், ஃபேன் எல்லாம் இங்கே இருக்கு.
அடுத்த பேட்ச உள்ள அனுப்பலாங்க.
அடுத்த பேச்சு வரட்டும் சார்.
வரலாற்று சிறப்பு மிக்க தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியம் மிக்க.
சிவகங்கை மாவட்டம் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக மாபெரும் ஜல்லிக்கட்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. ஃபேன் இருக்கா?
மஞ்சள் போடுங்க தம்பி, மஞ்சள் போடுங்க. தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியம் மிக்க ஜல்லிக்கட்டு விழா சிவகங்கை மாவட்டம் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பா சிறப்பா நம்ம மதுரை மண்ணுல அலங்காநல்லூர் கீழக்கரை அரங்கத்துல சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு.
டைனிங் டேபிள் பேனா.
சிவகங்கை மாவட்டம் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பா நடந்துகிட்டு இருக்கு இந்த ஜல்லிக்கட்டு.
தம்பி தம்பி மட்டப்பாறை கோடி, தம்பி மட்டப்பாறை கோடி, மாடை வேகமா ஊக்கணும்.
தம்பி மஞ்சள் வாங்க, பேருக்கடை ஓரத்துல மஞ்சள் எழுதி போடுங்க தம்பி, மஞ்சள் எழுதி போடுங்க தம்பி.
ஏ டோக்கன் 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 வரட்டும். மாடு உக்குலாமா? ஏ வாங்கப்பா, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. மாடு உக்குலா. இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக ஏ வர்ற மாடு கௌசல்யா நினைவாக சின்ன ராஜாக்கூர் ராதாகிருஷ்ணன் சேர்வ மாடு புடிச்சு பாரு. ஒரே ஆள் போடு.
காவல்துறை ஓரமா வந்துருங்க சார், காவல்துறை ஓரமா வந்துருங்க.
இந்த மாடுக்கு பேனு, இந்த மாடு என்ன அண்ணே ஒரு நிமிஷம் அண்ணே சார் காவல்துறை வெளியே போ. இந்த மாடுக்கு பேனு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. பேனு வாங்கிங்க. வர்ற அடுத்த மாடு, அடுத்த மாடு டோக்கன் விடு. அடுத்த மாடு
அந்த மாடு ஃபேன் கொடுத்துடுங்க சிவா. அதை பார்த்துட்டு காசு கொடுத்துருங்க.
சிவகங்கை சீமை தெற்கூர் சூரியன் கோர்ஸ் மாட்டின் பேர் தம்பி.
அது அங்கனே கொடுங்க.
இந்த மாட்டுக்கு பேனு, வர்ற மாட்டுக்கு பேனு. பிடிச்ச பாரு. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி பாப்பா. இந்த மாட்டுக்கு பேனு, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. பிடிச்ச பாரு. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு வாங்கிக்க. டோக்கனியா என்ன அண்ணா கையில இருக்க முடியாது. எப்பா 10,000 ரூபாய். தத்தநேரி காமாட்சி நகர் சேதுபதி சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் கருகுளம் விக்கி மாடு, மாட்டின் பேர் அம்புலி. 10,000 ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் 10,000 ரூபா. ஏ தம்பி புடிடா தம்பி, 10,000 ஒரு ஆள் புடி. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ஆள் புடி. ஆஹா சூப்பர் சூப்பர். அட்டிய போடு. 6 ஷாட் 7 ஷாட் மாடு வெற்றி பெற்றது. வாப்பா டோக்கன் உண்டா? எப்பா வர்ற மாடுக்கு 5 கிராம் வெள்ளிக்காசு இருக்காப்பா. அவனியாபுரம் நாலூர் அழகர்சாமி மாடு. நட்புக்காக சிங்கப்பூர் சதீஷ் மாடியா 5 கிராம் வெள்ளிக்காசு வேற இருக்கு. தம்பி இந்த சேட்டெல்லாம் பண்ணக்கூடாது. ரோஸ் கலர் பனியனு டேபிள் ஃபேனு. இந்த மாட்டுக்கு டேபிள் ஃபேனு. ஃபேன் வாங்கிக்க, நல்லா குழுக்குழுன்னு படுத்துக்க. ஃபேனு இந்த மாட்டுக்கு ஃபேனு. ஒரு நாள் புடி.
இந்த மாட்டுக்கு ஃபேனு, அவனே அவன மாட்டுக்கு ஃபேனு. அது தங்க காசு, இது வெள்ளி காசு இருக்கு 5 கிராம். ஏய் மாடு வெளியேத்து, வெளியேத்துப்பா, டக்குன்னு வெளியேத்துப்பா. மாடை வெளியேத்துங்கள், மாடை வெளியேத்து. வர்ற மாட்டுக்கு ஃபேனு. ஏய் வெளியேத்துப்பா, கோடி வெளியேத்தியா. ஏய் லைட்டை விளைக்கா. சூப்பர். ஆஹா அருமை. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு சிவகங்கை சீமை 5 நிலை நாடு ரவிராஜா சார்பாக வந்த மாடு, திருச்சி மாவட்டம் அரியாவூர் பாஸ்கர்.
அண்ணா.